Hello everyone, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா M S Wordல fourteen class பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் கிளாஸில் என்ன என்ன பார்த்தோம்னா ரெஃபரன்ஸில் இன்செர்ட் சைட்டேஷன் பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்க்க போகிறது வந்து கேப்ஷன் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? Insert Caption பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது எப்படி வந்து ஒர்க் பண்ணலாம்னா அதுக்கு வந்து சில பேராகிராஃப்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த ஃபார்முலா போட்டுட்டு ஆர்ஏஎன்டி ஓப்பன் ப்ராக்கெட் போட்டுட்டு நான் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பேஜஸ் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? கொடுத்துட்டு என்டர் அடிச்சுன்னா அது போல் வந்து பேஜஸ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? நமக்கு எங்கெல்லாம் வந்துட்டு பிக்சர்ஸ் வேணுமோ ஓகேங்களா, அங்கே வந்து என்டர் கொடுத்து இது போல் பிக்சர் வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து எனக்கு இந்த பிக்சர் ப்ரௌஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? எனக்கு வந்து இந்த பிக்சர் வேணுங்க. இந்த பிக்சர் வந்து இன்சர்ட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இது வந்து ஒரு டார்க் இமேஜ் பிக்சர்ஸ் தான். ஓகேங்களா? எனக்கு வந்து இது கீழே வந்துட்டு இதுக்குன்னு ஒரு நேம் கொடுக்கணும். அதுக்காக நம்ம என்ன பண்ண போறோம்னா ரெஃபரன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரெஃபரன்ஸ்குள்ளே போனோம்னா Insert Caption இருக்கு பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணோம்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இதுக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது என்ன கேட்டகரியில் வரும் அப்படின்றது வந்து இந்த லேபிள் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து இப்போ இது ஈக்குவேஷனா இல்லை வந்து ஃபிகரா இல்லை பிக்சரா டேபிளா. இப்போ வந்து பிக்சர்னு சொல்லிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கோம். ஓகேங்களா? இந்த பிக்சரை கிளிக் பண்ணிட்டு நியூமரிக்கல் வந்து ஏபிசிடியே இருக்குது. நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம்னா ஒன் டூ த்ரீ கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஒன் டூ த்ரீ கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கிட்டு சேம் பிக்சர் ஒன்றுன்னு இருக்குங்களா, அப்படியே செக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பிக்சர் ஒன்றுன்னு இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த பேஜில் எனக்கு என்ன வேணும்னா இந்த இந்த பேஜில் வந்து ஒரு சின்னதாக ஒரு டேபிள் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த டேபிளை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தோம்னா அந்த டேபிள்லாம் இங்கே வந்து இன்செர்ட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ அந்த டேபிளுக்கு கீழே வந்துட்டு என்ன பண்ண போகிறோம்னா ரெஃபரன்ஸ் வந்து யூஸ் பண்ணிவிட்டு Insert Caption இங்கே வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? கொடுத்துட்டு இங்கே லேபிள் வந்து நமக்கு என்னவா வேணும், நம்ம வந்து இப்போ டேபிள்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து டேபிள் கிளிக் பண்ணிவிட்டு அதேமாதிரி நியூமரிக்கல் ஒன்றுன்னே இருக்கட்டும். ஓகேங்களா? செக் பண்ணிவிட்டு அப்படியே ஓகே கொடுத்தோம்னா இங்கே வந்து டேபிள் ஒன்றுன்னு வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? அடுத்து வந்து நம்ம இன்னொரு பிக்சர் கொடுத்தோம். ஓகேங்களா? இன்னொரு எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு பிக்சர் ஒன்று கொடுத்துக்கலாம். இல்லைன்னா ஷேப்ஸ் ஷேப்ஸ் நம்ம பிக்சரே கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? சேம் அதே பிக்சரே கொடுத்துட்டு இன்சர்ட் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா?
கொடுத்துட்டு நமக்கு வந்து கேப்ஷன் வந்து இங்கே கீழே தான் வேணும் அப்படின்னும் போது நம்ம கீழே கொடுத்துட்டு இங்கே ரெஃபரன்ஸில் போய்ட்டு Insert Caption இருக்கு பாருங்க, இதை கொடுத்துட்டு இப்போ வந்து இது டேபிள் கிடையாது. இப்போ வந்து இது என்னவா இருக்குன்னா பிக்சராக இருக்குது. அப்போ பிக்சர் கொடுத்துட்டு நம்ம எத்தனாவது பிக்சர் ஆட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு இதுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? சிஸ்டத்துக்கு தெரிஞ்சிடும் ஆட்டோமேட்டிக்காக, அதுவே வந்து நம்பர் கவுண்ட் பண்ணிக்கும். ஓகேங்களா? செகண்ட் பிக்சர் இன்செர்ட் பண்ணியிருக்கோம்னு அதுக்கே சொல்லிடுச்சு. ஓகேங்களா? அடுத்து வந்து மூணாவதாக வந்து நம்ம டேபிள் இன்செர்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு ஒரு லைன் டேபிள் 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 போட்டுக்கிறோம். ஓகேங்களா? போட்டுட்டு என்டர் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? இப்போ எனக்கு இங்கே வந்து என்ன வேணும்னா அதேமாதிரி Insert Caption கொடுத்துட்டு இப்போ வந்து டேபிள் கொடுத்துட்டு ஜஸ்ட் ஓகேன்னு கொடுத்தோம்னா அங்கே வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? அடுத்து இது வந்து இது வந்து ஒரு லிங்க் மூலயமா வந்து எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு எம்டி ஸ்பேசஸை வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரெடி பண்ணியாச்சு. ஓகேங்களா? கர்சரை வந்து இந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணி வச்சோம். ப்ளேஸ் பண்ணிவிட்டு இன்செர்ட் டேபிள் ஆஃப் ஃபிகர்ஸ்னு இருக்குது பார்த்தீங்களா, ஃபிகர்ஸ், இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இது போல் இன்டர்ஃபேஸ் இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இங்கே ஃபார்மேட்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபார்மேட்டை வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஃப்ரம் டெம்ப்ளேட்னு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு கிளாசிக் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து டிஸ்கினேஷன் டிஸ்கினேட்டிவ் அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து இதில் என்ன இருக்குன்னா சென்டர்டு, சென்டரில் வர்ற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து ஃபார்மல், ஃபார்மலாக இருக்கிறது. ஓகேங்களா? அடுத்து வந்து சிம்பிள், சிம்பிளாக இருக்கிறது. ஓகேங்களா? இதில் உங்களுக்கு எந்த விதமான ஃபார்மேட் வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் இப்போதைக்கே வந்து கிளாசிக் யூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? யூஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன இன்சர்ட் பண்ணோம்னா பிக்சர்ஸ். அதனால் நான் வந்து பிக்சரை வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு கீழே எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஓகே கொடுத்தோம்னா கரெக்டாக ஒன்றாவது பிக்சர் வந்து ரெண்டாவது பேஜில் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலாம்னா கண்ட்ரோலை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தோம்னா கரெக்டாக வந்து இந்த ஒன்றாவது பிக்சர் இருக்கிற இடத்துக்கு அது வந்து லிங்க் வந்து கர்சர் அந்த இடத்துக்கு கொண்டு போயிடும். ஓகேங்களா? அடுத்து வந்து இதில் என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டாவது இருக்கிற பிக்சர் வந்து நாலாவது இடத்துல இருக்குது அப்படின்னும் போது கர்சரை பிளேஸ் மவுஸ் இது கண்ட்ரோலை வந்து கிளிக் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் வந்து கிளிக் பண்ணிவிட்டு லெஃப்ட் கிளிக் பண்ணோம்னா ஸ்ட்ரைட்டாக ரெண்டாவது பிக்சருக்கு அது வந்து மூவ் ஆகி போயிடும். ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு இது முடிஞ்சுச்சு. இப்போ வந்துட்டு திரும்ப வந்து இன்செர்ட் டேபிளுக்கே போயிட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா டேபிள் எடுத்து இப்போ வந்து பிக்சர் போட்டாச்சு. இப்போ வந்து டேபிள் போட போகிறோம். ஓகேங்களா? டேபிளுக்கு இப்போ வந்து ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? யூஸ் பண்ணிட்டு ஜஸ்ட்டு ஓகே கொடுத்தோம்னா ஃபஸ்ட்டு டேபிள் வந்து அது மூணாவது பேஜில் இருக்குது அப்படின்னு ஷோ ஆகுது காட்டு. ஓகேங்களா? இந்த கண்ட்ரோலை கிளிக் பண்ணிவிட்டு லெஃப்ட் கிளிக் கொடுத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து இந்த டேபிள் இருக்கிற இடத்துக்கு நேராக ஷோ ஆகி காட்டும். மேலே இருக்க தெரியுதுங்களா? இதுதான். அடுத்து வந்து ரெண்டாவது ரெண்டாவது டேபிள் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி என்ன பண்ணோம்னா டேபிளை கண்ட்ரோலை கிளிக் பண்ணிவிட்டு அஞ்சாவது பேஜில் இருக்குன்னு சொல்லிட்டு அதுவே கண்டுபிடிச்சி கொடுத்துரும். ஓகேங்களா?
இதுதான் வந்துட்டு கேப்ஷன்ஸ், Insert Caption. ஓகேங்களா? இதை வந்து நம்மளுக்கு எந்த விதமான மாடல் வேணும், ஸ்டைல்ஸ் வேணும் அப்படின்றத மாரி நம்ம இந்த டே இது பார்த்தோம் பார்த்தீங்களா, டேபிள் ஆஃப் ஃபிகர்ஸில் இதில் வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து இப்போது எக்ஸாம்பிளுக்கு இன்னொன்று பார்க்கலாம், இன்னொரு டேபிள் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல இன்செர்ட் பண்ணிவிட்டு Insert Caption கொடுக்குறேன். சாரி, Insert Caption கொடுக்க முன்னாடி இன்செர்ட்டில் போய்ட்டு நம்ம வந்து டேபிள் இந்த மாதிரி டேபிள் கொடுத்துட்டு கீழே வந்துட்டு கர்சர் ப்ளேஸ் பண்ணிச்சு. இங்கே வந்து ரெஃபரன்ஸில் போயிட்டு Insert Caption கொடுத்துட்டு டேபிள் மூணாவே கன்வெர்ட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? கிளிக் பண்ணிவிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து மேலே போயிட்டு பார்த்தோம்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற டேபிள் வந்து ரெண்டு தானே இருக்குது. நம்ம இப்போ மூணு ஆட் பண்ணியிருக்கோம். அதை வந்து வந்து இதில் வந்து ஷோ ஆகி காட்டுறதுக்கு என்ன பண்ணலாம்னா, இதை கிளிக் பண்ண உடனே வந்து மேலே வந்து அப்டேட் டேபிள்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து ஷோ ஆகும். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே அப்டேட் the page number ஒன்லியா இல்லை வந்து என்டையர் டேபிள் அப்படின்னு கேட்குது. நம்ம வந்து என்டையர் டேபிள்னு சொல்லிட்டு கீழே வந்து அப்டேட் பண்ணிடலாம். ஓகேங்களா? கொடுத்தோம்னா மூணு டேபிள், மூணாவது டேபிள் வந்து ஆறாவது பேஜில் இருக்குது. அப்போ கண்ட்ரோலை பிடிச்சிக்கிட்டு கிளிக் பண்ண உடனே வந்து மூணாவது பேஜுக்கு, ஆறாவது பேஜுக்கு மூணாவது டேபிள் இருக்கிறதுக்கு இது வந்து கூட்டு போயிடும். ஓகேங்களா? அடுத்து வந்து இதில் என்ன பார்க்க போகிறோம்னா கிராஸ் ரெஃபரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இதிலே கிராஸ் ரெஃபரன்ஸ் இது எதுக்காகனா நம்ம வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் பார்த்தீங்களா, இன்செட்டில் இன்செட்டில் வந்து ரெஃபரன்ஸ் பார்த்தோம், கிராஸ் ரெஃபரன்ஸ் புக் மார்க்கை வந்து நம்ம ஒரு ஸ்டோரியை வந்து படிச்சுட்டு இருக்கும்போது இடையில வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். அந்த இடத்துக்கு எப்படி போகணும் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம்னா கிராஸ் ரெஃபரன்ஸ் யூஸ் பண்ணலாம். அதே சேம் கான்செப்ட் தான். இதை வந்து அந்தந்த டைப் வைஸ் டேபிள் எங்கே இருக்குது, இல்லை பிக்சர் எங்கே இருக்குது, ஃபிகர்ஸ் எங்கே இருக்குது, இது போல் இருக்கிறத வந்து ஷோ பண்ணி காட்டுறதுக்காக நம்ம அதை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ரெஃபரன்ஸ்லேயே போயிட்டு இதை வந்து கிளிக் பண்ணியாச்சு. ஓகேங்களா? கிளிக் பண்ண உடனே இந்த ரெஃபரன்ஸ் டைப் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம என்னெல்லாம் வந்து இதில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம், பிக்சர்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், டேபிள் இருக்குது. பிக்சர்ஸை கொடுத்துட்டு இங்கே பார்த்தீங்களா ரெண்டு பிக்சர் இது வரைக்கும் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பிக்சர் டூவுக்கு போகணும் அப்படின்னும் போது நமக்கு எங்கே வேணும், ஓகேங்களா? இந்த இடத்துல கர்சர் வச்சுருக்கேன். கர்சர் உங்கள் கீழே கிளிக் பண்ணிடுறோம். ஓகேங்களா? கிளிக் பண்ணிவிட்டு இன்செட்னு கொடுத்த உடனே வந்துட்டு அந்த இடத்துல வந்து இந்த பிக்சர்னு சொல்லிட்டு ஒன்று ஆட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இது க்ளோஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரி கண்ட்ரோலில் கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தோம்னா ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டாவது பிக்சர் எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து கிராஸ் ரெஃபரன்ஸ். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ டேபிள் எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம்ல. கிராஸ் ரெஃபரன்ஸில் போயிட்டு ரெஃபரன்ஸ் டைப்பில் போயிட்டு டேபிள் இருக்குது பார்த்தீங்களா, டேபிளை கிளிக் பண்ணோம்னா நம்ம மூணு டேபிள் போட்டுருவோம். எனக்கு வந்து ரெண்டாவது டேபிளுக்கு போகணும் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல கர்சரை ப்ளேஸ் பண்ணிவிட்டு இன்செட்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, இன்செட்டை கொடுத்துட்டு க்ளோஸ்ன்னு கொடுத்துருவோம். ஓகேங்களா? க்ளோஸ் கொடுத்துட்டு இதை வந்து கண்ட்ரோல் பிடிச்சிட்டு லெஃப்ட் கிளிக் கொடுத்தோம்னா ஸ்ட்ரைட்டாக ரெண்டாவது டேபிள் எங்கே இருக்கோ அங்கே வந்து மூவ் ஆகி காட்டுரும். ஓகேங்களா? இந்த வீடியோவில் டவுட் எதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? Thank you.